ஓம் சாந்தி. 27/7/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபாவிற்கு சமமாக இரக்க மனமுடையவராகவும் கல்யாணக்காரியாகவும் ஆகுங்கள். தானும் முயற்சி செய்து பிறரையும் முயற்சி செய்ய வைப்பவர்களே புத்திசாலிகளாவார்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் உங்களுடைய படிப்பினால் எதை சோதிக்க முடியும்? உங்களுடைய முயற்சி என்ன? பதில்: நாம் உயர்ந்த நடிப்பை நடிக்கிறோமா, நடுத்தரமாக நடிக்கிறோமா அல்லது கீழான நடிப்பை நடிக்கிறோமா என்பதை படிப்பின் மூலம் சோதிக்க முடியும். யார் பிறரையும் உத்தமமாக மாற்றுகிறார்களோ, அதாவது சேவையின் மூலமாக பிராமணர்களை முன்னேற்றம் அடைய செய்கிறார்களோ, அவர்களுடைய நடிப்பே அனைவரையும் விட உயர்ந்தது. பழைய செருப்பை கழற்றி புதிய செருப்பை அடைவதே உங்களுடைய முயற்சி. செருப்பு என்பது உடலை குறிக்கிறது. ஆத்மா தூய்மையாகும் போது புதிய தூய்மையான செருப்பு, அதாவது புதிய உடல் கிடைக்கும். ஓம் சாந்தி. குழந்தைகள் இரண்டு விதமாக சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் நினைவு யாத்திரையினால் சம்பாதிக்கிறார்கள், மற்றொரு பக்கம் 84 பிறவி சக்கரத்தின் ஞானத்தை நினைவு செய்து சம்பாதிக்கின்றார்கள். இதற்குத்தான் டபுள் வருமானம் என்று கூறப்படுகிறது. அறியாமை காலத்தில் சிறிது காலத்திற்கான ஒரு வருமானம் கிடைத்தது. உங்களுடைய இந்த நினைவு யாத்திரையில் வருமானம் மிகவும் பெரியது. ஆயுளும் அதிகரிக்கிறது, தூய்மையாக மாறுகிறீர்கள், அனைத்து துக்கத்திலிருந்தும் விடுபடுகிறீர்கள். மிகவும் பெரிய வருமானம். சத்தியுகத்தில் ஆயுள் கூட நீண்டதாக இருக்கிறது, துக்கத்தின் பெயரே இல்லை. இப்போது நீங்கள் ஞான சூரிய வம்சத்தினர், பிறகு சத்தியுகத்தில் விஷ்ணு வம்சம் எனப்படுகிறீர்கள். ஞான சூரியன் தோன்றியதும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞானம் கிடைத்து கொண்டிருக்கிறது அல்லவா? ஞானத்தினால்தான் சக்தி கிடைக்கிறது. அரைக்கல்பமாக ஞானம் இருக்கிறது, பிறகு அரைக்கல்பத்திற்கு அஞ்ஞானமாகி விடுகிறது. இதுவும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய தந்தை இரக்க மனமுடையவர். கல்யாணக்காரி என்றால் குழந்தைகளும் அவ்வாறு மாற வேண்டும். இந்த பழைய செருப்பை கழற்றி புதிய தெய்வீக செருப்பை அணிவதற்காக இப்போது நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். ஆத்மா தூய்மையாவதால் 5 தத்துவங்கள் கூட புதியதாக மாறுகிறது. 5 தத்துவங்களால் தான் சரீரம் உண்டாகிறது. ஆத்மா சத்தோ பிரதானம் ஆகும்போது சரீரமும் சத்தோ பிரதானமாக கிடைக்கிறது. ஒவ்வொரு பொருளும் புதியதிலிருந்து பழையதாகிறது, பழையதானதும் அழிந்து விடுகிறது. இது முழு சிருஷ்டிக்கும் சவாலாக இருக்கிறது. புதிய உலகத்தை சத்தியுகம், பழைய உலகத்தை கலியுகம் என்று கூறப்படுகிறது. மற்றபடி இந்த சங்கம யுகத்தை பற்றி யாரும் அறியவில்லை. இந்த பழைய உலகம் மாறுகின்றது என நீங்கள் அறிவீர்கள். மேலும் தந்தை கூறுகின்ற இந்த ஞானத்தின் ஒவ்வொரு மகா வாக்கியமும் ரத்தினம் வைரம் போன்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள். குழந்தைகளுக்கு புரிய வைப்பதற்கு மிகவும் தெளிவு வேண்டும். ஏதாவது வார்த்தை தவறாக வெளிப்பட்டு விட்டால் உடனே சரி செய்து புரிய வைக்க வேண்டும் என்று தந்தை கட்டளையிடுகிறார். பெரிய பெரிய சித்திரங்கள்லாம் செய்து வைத்து வருபவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். சொர்க்கத்தில் சாஸ்திரம் பக்தி எதுவும் இருக்காது. எவ்வளவு எளிமையாக பாபா புரிய வைக்கிறார். இருப்பினும் தனக்கு சமமாக மாற்ற முடிவதில்லை. குழந்தைகள் பந்தனத்தின் காரணமாக எங்கேயும் செல்ல முடியாது. இதையும் நாடகம் என்றே கூறுவார்கள். வாரத்தில் 15 நாட்களில் வகுப்பு எடுத்து பிறகு தனக்கு சமமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என பாபா கூறுகிறார். எங்கெங்கும் பெரிய நகரங்களில் தலைநகரங்கள் இருக்கிறதோ அங்கே சுற்றி வளையம் வந்தால் அவர்களின் ஒளி எழும்பும். பெரிய மனிதர்கள் இல்லாமல் மற்றவர்களின் ஒளி எழும்போது சக்தியுடன் சுற்றி வந்தால் பலர் வருவார்கள். பாபாவினுடைய கட்டளை கிடைக்கிறது அல்லவா? வரதான். ஒரு நிமிடத்தில் ஒருமுகப்பட்ட ஸ்திதி மூலம் சக்திசாலியான அனுபவம் செய்யக்கூடிய செய்விக்கக்கூடிய ஏகாந்த வாசியாக ஸ்லோகன். யாருடைய ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு வார்த்தையில் தூய்மையினுடைய அதிர்வலைகள் நிலைத்திருக்கிறதோ அவர்களே பிரம்மாச்சாரி ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் வானப்பிரஸ்தா நிலையை பற்றி தந்தை கூறுகிறார். பாருங்கள், இங்கேயும் உங்களுக்கு மூவரும் ஒன்றாக கிடைக்கிறார். ஆசிரியர், தந்தை, ஆசிரியர், குரு, சத்குரு. கலியுகத்தில் வெவ்வேறுபட்ட நபர்களாக இருப்பார்கள். 60 வயது ஆளுக்கு பிறகு குருவிடம் செல்கிறார்கள். இந்த முறை இப்போதுதான் ஏற்பட்டிருக்கிறது. இவருடைய பல பிறவிகளின் கடைசியில் வானப்பிரஸ்த நிலையில் இவருடைய சத்குருவாக மாறுகிறேன் என பிரம்ம பாபா கூறுகிறார். 60 வயதுக்கு பிறகு நிர்வாண தாமத்திற்கு போகக்கூடிய நேரத்தில் குருவை நியமித்துக் கொள்ள வேண்டும் என பாபா கூட கூறுகிறார். தந்தை வந்திருப்பதே அனைவரையும் நிர்வாண தாமத்திற்கு அழைத்து செல்வதற்காக தான். முக்தி தாமத்திற்கு சென்று பிறகு நடிப்பதற்காக வர வேண்டும். பலர் வானப்பிரஸ்த நிலையை அடைந்ததும் குருவை நியமித்துக் கொள்கிறார்கள். இன்று சிறிய குழந்தை உருவாகியதும் அவர்களுக்கு கூட குருவை நியமிக்கிறார்கள். பிறகு குருவிற்கு தட்சணை கிடைக்கும். கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மடியில் கொடுப்பார்கள். ஆனால் அவர்கள் யாரும் நிர்வாண தாமத்திற்கு போவதில்லை. இந்த அனைத்து ரகசியங்களையும் பாபா புரிய வைக்கிறார். ஈஸ்வரனுடைய முடிவை ஈஸ்வரன் தான் தெரிவிப்பார். ஆரம்பத்திலிருந்து தெரிவித்து கொண்டே வந்துள்ளார். தன்னுடைய முடிவையும் கொடுக்கிறார். மேலும் சிருஷ்டியினுடைய ஞானத்தையும் கொடுக்கிறார். ஈஸ்வர் தானே வந்து ஆதிசநாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறார். இதனுடைய பெயர் பாரதம் என அழைக்கப்பட்டு வருகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பிரியதர்ஷன் பிரியதர்ஷினி, இதை பற்றி தந்தை பாருங்கள் எவ்வளவு அழகாக கூறுகிறார். நீங்கள் மிகவும் பழைய பிரியதர்ஷினிகள் என பாபா கூறுகின்றார். அனைத்து மணப்பெண்களுக்கும் ஒரே ஒரு மணவாளன் நான். அவர்கள் ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து பிரியதர்ஷன் பிரியதர்ஷினி ஆகிறார்கள். இங்கு ஒருவரே பிரியதர்ஷன். அவர் ஒருவர் எத்தனை பிரியதர்ஷினிகளை நினைவு செய்வார்? பலர் ஒருவரை நினைவு செய்வது எளிது. ஒருவர் எப்படி பலரை நினைவு செய்வார்? பாபா, நாங்கள் உங்களை நினைவு செய்கிறோம், நீங்கள் எங்களை நினைவு செய்கிறீர்களா என பாபாவை கேட்கிறார்கள். அட, நீங்கள் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாவதற்காக என்னை நினைக்க வேண்டும். நான் என்ன தூய்மையற்ற நிலையில் இருக்கின்றேன் நினைப்பதற்கு? உங்களுடைய வேலைதான் நினைவு செய்வது. ஏனென்றால் தூய்மையானவர்களாக மாற வேண்டும். யார் எவ்வளவு நினைக்கிறீர்களோ, நன்றாக சேவை செய்கிறீர்களோ அவர்களுக்கு தாரணையும் ஆகின்றது. நினைவு யாத்திரை மிகவும் கடினமானது. இதில் யுத்தம் நடக்கின்றது. மற்றபடி 84 சக்கரங்களை நீங்கள் மறந்து விடுவீர்கள் என்பதல்ல. இந்த காது தங்கப்பாத்திரமாக வேண்டும். எவ்வளவு நினைக்கின்றீர்களோ அவ்வளவு நன்றாக தாரணையாகும். இதில் சக்தி வரும். ஆகையால் தான் நினைவினுடைய கூர்மை வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஞானத்தினால் வருமானம் இருக்கிறது. நினைவினால் அனைத்து சக்திகளும் வரிசை கிரமத்தில் கிடைக்கிறது. வாள்களில் கூட வரிசை கிரமத்தில் கூர்மைக்கு ஏற்ப வித்தியாசம் இருக்கிறது. அதுவோ ஸ்தூல விஷயம். முக்கியமான விஷயம் தந்தை ஒருவர் தான் கூறுகிறார், தந்தையை நினையுங்கள். ஓம் சாந்தி.
அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். உன் உடலில் துடிக்கும் இதயம் அதன் காலம் வரையிலே. உன் உடலில் துடிக்கும் இதயம் அதன் காலம் வரையிலே. உன் வாழ்வின் நாதம் தொடரும் சில நொடிகள் வரையிலே. இறைவனை சகாபயாக்குவாய் ஆயுளின் கடைசி வரையில். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். சிரம் மீது காலம் முழுக்க அவன் கரமே இருக்கட்டும். சிரம் மீது காலம் முழுக்க அவன் கரமே இருக்கட்டும். இன்ப துன்பம் இரவு பகலாய் இறை துணையே இருக்கட்டும்.
அவசியம் என்ற போது மட்டும் அவனை நினைப்பதேனோ? இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். நம் கண்கள் காண்பதெல்லாம் கண் முன்னே மறையும் நேரம். நம் கண்கள் காண்பதெல்லாம் கண் முன்னே மறையும் நேரம். அவன் வாழும் எங்கள் சொந்த வீட்டை நாம் அடையும் இறுதி நேரம். எங்கள் விழியால் காண்பது நம் பரந்தாமத்தை. இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும்.